ஹலோ மக்களே, வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? 2024 ஸ்டார்டிங்லேயே நம்ம போய் ஐயப்பனை மீட் பண்ணிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு முடிவு பண்ணிட்டோம். பூஜை செய்யப்பட்ட முத்திரை தேங்காயில் பார்த்தீங்கன்னா வந்து குருசாமி தொட்டு கொடுக்க நம்ம வந்து நெய் வந்து நிரப்புகிறோம். இப்போ முடிப்பையில் பார்த்தீங்க அப்படின்னா அரிசி வந்துட்டு நிரப்புவாங்க. அது எதுக்காகன்னா வந்து இப்போ நம்ம கோயிலுக்கு போயிட்டு வந்து இந்த அரிசியே எடுத்து இந்த பச்சரிசியை எடுத்து நம்ம இன்னும் கொஞ்சம் வந்துட்டு வீட்டில் வந்து பச்சரிசி சேர்த்தி நம்ம வந்து பொங்கல் வந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து விரதத்தை வந்து நிறைவுபடுத்தணும். இப்போ ஐயப்பனுக்கு பார்த்தீங்கன்னா உண்டியல் காணிக்கை வந்துட்டு கலெக்ட் பண்ணுறதுக்காக வந்து மக்கள் பக்கம் திரும்புகிறோம். ஸோ அவங்கவுங்க வந்துட்டு என்னென்ன விருப்பமோ என்னென்ன முடியுமோ அது வந்துட்டு நமக்கு வந்து போடுவாங்க. இந்த காசெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா நெய் அபிஷேகத்துக்காக வந்து காய் வந்து உடச்சி நெய்யெல்லாம் கலெக்ட் பண்ணுவாங்க எல்லா சாமிகள்கிட்டருந்து. அப்போ இந்த காசை எல்லாம் கலெக்ட் பண்ணி கொண்டு போய் வந்து ஐயப்பன் உண்டியில் வந்துட்டு போட்டு வந்துடுவாங்க. இது வந்து பலர் என்ன சொல்லுவாங்கன்னா நமக்கு வந்து வழி செலவுக்காக வந்து காசு வந்துட்டு கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதெல்லாம் கிடையாது. இது வந்து ஐயப்பனுக்கான காணிக்கைக்கான காசு தான் கலெக்ட் பண்ணுறோம்.
இப்போ நமக்கு பார்த்தீங்கன்னா முடி கட்டியாச்சு. அப்படியே நம்ம இப்போ ரிவர்ஸ்லேயே போய் முடிப்பை வந்துட்டு எல்லாம் இறக்கி வச்சிடணும். ஸோ எல்லாருக்கும் முடி கட்டினதுக்கப்புறம் மறுபடியும் வந்து முடிப்பையை வந்து தலையில் ஏந்தி ரிவர்ஸ்லேயே போயிட்டு கீழே போய் தேங்காய் உடைச்சிட்டு அதுக்கப்புறமா போய் பஸ்ஸில் வந்துட்டு ஏறுவோம். எங்களோட ஐயப்பா சிலை பார்த்தீங்கன்னா வந்து அழகாக வந்து பஞ்சலோகத்தில் வந்து செஞ்சுருக்காங்க. அங்கே சபரியில் இருக்கக்கூடிய ஐயப்பனோட அளவு என்னவோ அதே அளவு வந்துட்டு ஐயப்பன் வந்து நாங்களும் இங்கே செஞ்சு வச்சுருக்கோம் எங்கள் மண்டபத்தில். இப்போ முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா எல்லா சாமிங்களுமே வந்து முடி கட்டி முடிச்சாச்சு. இப்போ சாமியெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே வந்துட்டு முடிப்பை ஏந்திட்டு ரிவர்ஸில் இறங்குறதுக்கு வந்து தயாராகிட்டாங்க. ஏன்னா கீழே வந்து பஸ் வந்துருச்சு. இப்போ வழி அனுப்ப வந்திருக்கிற எல்லா சொந்தக்காரங்களும் பார்த்தீங்கன்னா சாமிங்களோட காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிப்பாங்க.
சுவாமி சரணம் ஐயப்ப சரணம் ஏகாந்தவாசா தன்மய ரூபா சின்மய ரூபா பூலோகநாதா திருமாந்தாங்குன்னில் சோகாந்தகாரம் வில்லாளி வீரா வில்லினு விருதா மோகன ரூபா மோகினி புத்ரா யோகி ஸ்வரூபா ஜோதிர்மயனே.
ஸோ சூப்பராக பஸ்ஸெல்லாம் டெக்கரேட் பண்ணி அழகாக வந்து ரெடி பண்ணி பயணத்துக்கு வந்து தயார் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இது வந்து வாலண்டியர்ஸு, அப்புறம் வந்து இதுக்கு முன்னாடி வந்த சாமிகள், இல்லை இப்போ இருக்கக்கூடிய மாலை போட்டுருக்கிற சாமிகள் யாராக இருந்தாலும் வந்து வருவாங்க. வந்து ஏறி அழகாக அந்த டெக்கரேஷன் ஒர்க்கு, இந்த நம்ம பஸ் பாருங்கள் ஒரு மாதிரி அப்படியே கெத்தாக நிற்கிது. பஸ்ஸு உண்மையிலே நல்லா தாங்க இருந்தது, குறையே சொல்ல முடியாது இந்த டைமு.
மேலே பார்த்தீங்கன்னா மணிகண்டன் சாமி வந்து டெக்கரேஷன் பண்ணிட்டு இருக்காரு. எனக்கு தெரிஞ்சு இவர் வந்து நான் சின்ன குழந்தையிலேருந்து நான் பார்க்குறேன். ஸோ அவருக்கு ஒரு ஹாயை போட்டுவிடுவோம். அவர் வாலண்டியராக இது மட்டும் இல்லை, நிறைய வேலைகள் வந்துட்டு சாமிகளுக்கு செஞ்சு கொடுப்பாரு.
நடராஜன் என்போம், பம்பாவாசன் என்போம், கலியுக வரதன் என்போம், காந்தமலை வாசன் என்போம், சத்குருநாதன் என்போம், சாந்த சரூபன் என்போம், ஆனந்த சித்தன் என்போம், ஹரிகர சுதன் என்போம்.
உள்ளார சாமிகள்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஒரு வைபுக்கு வந்துட்டாங்க. அப்படியே நாமளும் வெளியில் அப்படியே எட்டி பார்த்துட்டு டாட்டா பாய் பாய் see you சொல்லிட்டு நாமளும் கிளம்பிட்டோம்.
இருப்பானாம், மக்கள் குறையெல்லாம் தீர்ப்பானாம், ஏழைக்கு அருள்பவனாம், நம்ம குல சுவாமியாம். அப்படிப்பட்ட சுவாமி ரொம்ப சிறுசையா, ஆனா சக்தி ரொம்ப பெருசையா.
நம்ம சாமிகள் எப்பவுமே பார்த்தீங்கன்னா ரன்னிங்கில் உள்ளார வந்து சாமிகளுக்கு ஸ்வீட்டு காரம் அப்படின்ட்டு வந்துட்டு ஏதாவது தீனி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அதுக்காக வந்துட்டு ஒரு பையும் கொடுத்துருவாங்க, ஒரு மஞ்சள் பையன். அந்த மஞ்சள் பையன் ஃபுல்லாக வந்து நிறைஞ்சிரும். அவ்வளோ தீனி கலெக்ட் ஆயிரும் கொஞ்ச நேரத்தில். வாய்க்கு வந்துட்டு பிரேக்கே இல்லாமல் நம்ம ஏதாச்சும் போட்டு அரைச்சிக்கிட்டே இருக்கலாம். பார்த்தீங்களா, நான் சொன்ன மாதிரி வந்து ஃபஸ்ட் ரவுண்டு வந்து தீனி கொடுக்கறது முடிஞ்சு ரெண்டாவது ரவுண்டே வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. தம்பி சபரி வாசன் வந்து கொடுத்துட்டுருக்கிறாரு. இப்போ அவருக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து நாம் இருக்கோம்.
எம்மை ஆதரிப்பார் எல்லா
நாம் என்ன கொடுத்தோம் அப்படின்னா வந்துட்டு ஒரு ஜிலேபி, ஒரு மிக்சர் பாக்கெட் வந்து கொடுத்துட்டோம். நம்ம இன்னும் 2 ஐட்டம் வந்து பிளான் பண்ணியிருந்தோம். ஆனால் இதுவே வந்து ரெடி ஆகிறதுக்கு வந்து 1 hour ஆகிடுச்சு. ஏன்னா இதெல்லாம் வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்துட்டு நான் கொடுக்கறதுக்கு ஜஸ்ட் 1 hour முன்னாடி தான் வந்துட்டு போட்டு ப்ரிப்பேர் பண்ணி பக்கத்துலேருந்து வந்து நான் வாங்கிட்டு வந்திருந்தேன். இது ப்ரிப்பேர் ஆகி இதை வாங்கிட்டு வரதுக்கு எனக்கு டைம் கரெக்டாக இருந்தது. இது ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கே வந்து பார்த்திங்கன்னா பலகார கடையில் வந்து மற்ற பலகாரம்லாம் எதுவுமே போடாமல் எல்லாம் ஹோல்ட் பண்ணிவிட்டு நமக்காக வந்து ரெடி பண்ணி கொடுத்தாங்க.
நமக்கு ஜிலேபி போட்டு கொடுத்தவர் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்னு சொல்லி சொன்னார். எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. ஒரு மணி நேரத்தில் நமக்கு இந்த பலகாரம் ரெடி பண்ணி கொடுத்ததே பெரிய விஷயம். அப்படியே நம்ம எல்லாருக்கும் சர்வ் பண்ணி முடிச்சுட்டு காலையில் சீக்கிரம் எழுந்திரிச்சதுனால சரியான தூக்கம். அதனால் ஏறி உட்காந்த கொஞ்ச நேரத்துலேயே நல்லா தூக்கம் வந்துருச்சு. சரி லைட்டாக தூங்கலான்னு அப்படியே கண் அசந்துட்டேன். எழுந்து பார்த்தோன்னா இருட்டு கட்டிருச்சு. ஆல்மோஸ்ட் வந்து கேரளா மிடிலே வந்தாச்சு. கேரளா பொறுத்த வரைக்கும் ஒரு பெஸ்ட்டான விஷயம் என்ன அப்படின்னா, ஆல் ஓவர் கேரளாவே மொத்தமே வந்து 3 4 டோல் தான் இருக்குன்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும் நோ கமெண்ட்ஸுங்க, அதை பற்றி நம்ம பேச வேண்டாம், அப்புறம் அரசியல் ஆகிடும். இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னா பேட்டை துள்ளலுக்காக வந்து எல்லாரும் வந்து குரூப்பாக நிற்க போகிறோம்.
ஆமா, எல்லாரும் வந்து
இவர் தான் வந்து குமரேசன் சுவாமி அவர்கள்.
குமரேஷ்,
குமரேசன், குமரேஷ், குமார் எப்படி வேணால் நம்ம வந்து கூப்பிடலாம்.
சிவகுமரன்,
அப்புறம்
அப்புறம் உங்க இஷ்டத்துக்கு என்ன மாடலா என்ன வேணா வச்சுக்கலாம்.
ಅವ್ರು ಏನು ಮಾಡ್ತಾರೆ ಅವರು?
சாமி நானா சாமி ಒಂದೇ ಒಂದು ಉದ್ಯೋಗ ಕೊಟ್ಟವ್ರ ಸ್ವಾಮಿ, ಮಾಡಿಕಿನವನ ಸ್ವಾಮಿ.
ನೀವೇನು ಮಾಡ್ತೀರಿ ಸ್ವಾಮಿ?
பஸ் வந்து ஃபுல்லாக நிற்கிதுங்க.
ಏ ಉದ್ಯೋಗ ಮಾಡ್ತಾನೆ
15,000 கொடுத்தாங்க.
ಯಾವ್ದು ಓದಿದ್ರಿ ನೀವು?
நான் டிப்ளமோ மெக்கானிக்கல் முடிச்சவன் சாமி.
ಹಾಂ.